வேலும் மயிலும் துணைங்க. எபிசோட் 2 ஆஃப் கந்தர் அனுபூதியில இன்னைக்கு நம்ம பயணங்கள் சேனல்ல பார்க்க போறது மத யானையை வெல்லுங்க. நம்ம சின்ன வயசுலயும் சரி, இப்ப கூட நிறைய பேர் நம்ம கிட்ட கேள்வி கேட்பாங்க, கடவுள் உங்க முன்னாடி தோன்றினாருன்னா நீங்க என்னென்ன வரம்லாம் கேட்பீங்கன்ட்டு. நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு பட்டியலே போட்டு வச்சிருப்போம் இல்லையா? ஆனா அருணகிரிநாதர் வந்து நம்மளுடைய முருகர் பெருமான் கிட்ட என்ன வேண்டாரு தெரியுமா?
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
இதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த வாழ்க்கையில வேற எதுவுமே வேண்டாம், சொத்து சொகம் அந்த மாதிரிலாம் எதுவும் எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு சின்ன ஆசைதான் உண்டு. என்ன ஆசை? நம்மளுடைய அழகான மயிலையும் வேலையும் பாடுற பாக்கியத்தையே வந்து எனக்கு பணியாய் கொடு அப்படின்ட்டு கேக்குறாரு. யார்கிட்ட கேக்குறாரு? தேவர்களை எல்லாம் ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்த கஜாமுகன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வென்ற நம்மளுடைய விநாயக பெருமானுடைய தம்பியான நம்மளுடைய முருகப்பெருமான் கிட்ட கேக்குறாரு. யார் கேக்குறாரு? அருணகிரிநாதர் வந்து கேக்குறாரு. அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஆடும் அப்படிங்கிற ஒரு சொல்ல கொண்ட இந்த பாடல் அமைஞ்சிருக்கு இல்லையா? ஆ உ இம் அப்படின்னா ஓம் அப்படின்ட்டு அர்த்தங்க. அதாவது மயிலை குறிக்குது. பரினா என்ன? குதிரை. மந்திர வேலை குறிக்குது. அதனால முருகரை கும்பிடுவோருக்கு என்னைக்கும் வேலும் மயிலும் கண்டிப்பா துணை நிற்குங்க. அதனால உங்க வாழ்க்கையில எதுக்கும் பயப்பட வேண்டாம். வேலும் மயிலும் துணை.